செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தையூர் ஊராட்சியில் பெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட இடத்தை நேரில் சென்று ஆய்வு செய்தார் ஊராட்சி மன்ற தலைவர் தையூர் எஸ் குமாரவேல். அப்போது அவரிடம் பேசிய மூதாட்டி ஒருவர் தையூர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு நன்றிகள் தெரிவிக்கும் வகையில் பேட்டியளித்தார்.
தையூர் ஊராட்சி மன்றத்தில் எங்கள் குமரவேல் தலைவரும் எங்கள் மரகதமும் எங்களை எப்போதும் வந்து கண்காணிச்சிருக்காங்க. எந்த காற்றுலும் வெள்ளத்திலும் மழையிலும் எங்களை கண்மணி போல் வந்து பாதுகாத்துக்கிறாங்க. தையூர் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் எங்கள் புள்ளையா எங்களை எந்த காற்றுனாலும் மழைனாலும் எங்கள் குமரவேலும் மரகதமும் எங்களை தாங்கி நடத்துகிறாங்க. ஒவ்வொரு நாள்லையும் எங்களை கண்மணி போல் வந்து பார்த்துக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஆபத்து சாபத்து இருந்தாலும் எங்களை வந்து தூக்கி நடத்துகிறாங்க. இருந்தாலும் எங்கள் தலைவர் வந்து எங்களை பார்த்துக்குவார், எங்களை கேட்டு எங்களை அரவணைப்பார், எங்களை ஒரு தாய் போல் எங்களை வழி நடத்துவார், எங்களை ஒரு தந்தை போல் சமந்து அவர் வந்து எங்களை ஒரு காலமும் பார்த்துருக்காரு. இதுவரையிலும் எங்களை பார்த்துருக்கிறாரு ஊராட்சி மன்ற தலைவர்.
நன்றி சொல்லிப்பார். குமரவேல் எஸ் குமரவேல் வந்து எங்களை வந்து மக்களை வந்து பார்ப்பார். பார்த்து எல்லாமே எஸ் குமரவேல் வந்து எல்லாமே வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது எஸ் குமரவேல் தான் ஐயா. தையூர் சங்கமாலேருந்து எஸ் முத்து பேசுகிறேன்.